Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா H C L Tech அப்படிங்கிற ஒரு ஆப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த ஆப்போட கான்செப்ட் எது அப்படின்னா Bajaj ஆப்பும் நிறைய பேர் பண்ணியிருப்பீங்களா, Bajaj app Concept தான். ஸோ அதே கான்செப்டில் இப்போ மகேந்திரா வந்துச்சுல, அதுவும் இதே கான்செப்ட் தான். ஓகேவா? ஸோ ரெண்டுமே கான்செப்ட் இது தான். கான்செப்ட் புரிஞ்சு ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஓகேவா? தெரியாமல் யாரும் மந்த்லி மட்டும் பண்ணேன், டெய்லி மட்டும் பண்ணேன்னு பண்ணாதீங்க. ஸோ இதில் ப்ராஃபிட்னு பார்க்க போனால் ஒரு ஒன் ஃபிஃப்டி வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஆக்டிவிட்டி லான்ச் பண்ணுவாங்கல்ல, அப்போ வந்து ஆக்டிவிட்டி வாங்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு நான் ஒரு வீடியோ ஒரு மேக் பண்ணி போட்டுருவேன். ஓகேவா? இப்போதைக்கு இதில் வந்து இப்போ ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ராஃபிட் வரும். ஓகேவா? இது ஓகேங்கிறவங்க ரிஜிஸ்டர் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லை வேண்டாம் எனக்கு இது வந்து கம்மியான ப்ராஃபிட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நூற்றம்பது ரூபா கூட ஒருத்தவங்களுக்கு பெருசாக தெரியும்ல, ஸோ அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். நம்ம வந்து ரீசார்ஜ் வந்து எவ்வளோ பண்ணணும் அப்படின்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் ரீசார்ஜ் பண்ணணும். ஓகேவா? ரீசார்ஜ் பண்ணிவிட்டு மந்த்லியில் ஒரு முந்நூற்றி எழுபத்தி ஏழு இதை பை now கொடுத்துடணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதுக்கு கீழே இருக்குல்ல, மந்த்லிக்கு கீழே ஆயிரத்தி எழுபத்தி ஏழு இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் யாருமே வாங்காதீங்க. ஓகேவா? அந்த அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டர்ன் வராது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு டெய்லி டெய்லியில் போயிட்டு அதில் ஒரு முந்நூற்றி எழுபத்தி ஏழு பேலன்ஸ் ஒரு நம்ம ரீசார்ஜ் பண்ணதில் ஒரு முந்நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா இருக்கும்ல, அதை வந்து டெய்லியில் ஒரு முந்நூற்றி எழுபத்தி ஏழு பை now கொடுத்துருவோம். ஓகேவா? கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு மந்த்லி அமௌண்ட் வந்து ரிட்டன் வரவே வராது. அது தேர்ட்டி செவன் டேஸ் போட்டிருக்காங்க. இந்த ஆப் லான்ச் ஆனது வந்து கரெக்டாக பத்தொம்போதாம் தேதி இன்றைக்கி தான். ஓகேவா? பிப்ரவரி பத்தொம்போது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதிலேருந்து தேர்ட்டி செவன் டேஸ் இந்த ஆப் வந்து ஒர்க்கிங்கில் இருக்கும். அதாவது முப்பத்தி ஏழாவது நாள் வந்து க்ளோஸ் ஆயிரும். ஓகேவா? அதனால் நம்ம வந்து ஒரு செவன் டேஸ்க்கு முன்னாடியே நம்ம வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிக்கணும். அது வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ இதில் வந்து மந்த்லி அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டன் வரவே வராது. ஏன்னா தேர்ட்டி செவன் டேஸ்ன்னு போட்டிருக்காங்களா, ஸோ ஒரு நாளைக்கு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாங்கிறது ஆட் ஆகாது நம்மளுக்கு. ஓகேவா? இந்த அமௌண்ட் நம்மளுக்கு கண்ணில் கூட படாது. ஓகேவா? நம்ம ஞாபகம் வைக்காதீங்க. மந்த்லி அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டன் வராது. டெய்லி அமௌண்ட்டு தான் முந்நூற்றி எழுபத்தி ஏழு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒன் டேக்கு நூற்றி எண்பது ரூபா வரும். ஓகேவா? நூற்றி எண்பது ரூபா வரும். ஃபைவ் டேஸ் சேர்த்து தொள்ளாயிரத்தி நாலு ரூபா வந்துடும். நம்ம வந்து டெய்லி விட்ரா பண்ணிக்கலாம். இதில் மினிமம் விட்ராவே நூற்றி எண்பது ரூபா தான். ஓகேவா? சிக்ஸ் பர்சன்டேஜ் டேக்ஸ் பிடிப்பாங்க. நூற்றி எண்பது ரூபா இருந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. மந்த்லி அமௌண்ட்டு டெய்லி ரெண்டும் சேர்த்து ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் ரீசார்ஜ் பண்ணணும். ஓகேவா? நீங்கள் ரீசார்ஜ் பண்ண வேண்டிய அமௌண்ட்டு ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு. அதில் பை பண்ண வேண்டியது மந்த்லியில் ஒரு முந்நூற்றி எழுபத்தி ஏழு, டெய்லியில் ஒரு முந்நூற்றி எழுபத்தி ஏழு. இந்த ரெண்டுமே பை பண்ணிட்டீங்க அப்படின்னா மந்த்லி அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டன் வராது. டெய்லி அமௌண்ட் வந்து முந்நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா போட்டிருக்கோம்ல, அதுக்கு வந்து டெய்லியாக நூற்றி எண்பது ரூபா வரும். ஓகேவா? ஒரு நாளைக்கு நூற்றி எண்பது, அஞ்சு நாளைக்கு வரும். ஓகேவா? டெய்லி விட்ரா பண்ணிக்கலாம். நூற்றி எண்பது ரூபா இன்றைக்கி வருது அப்படின்னா இன்றைக்கே விட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு டவுட் என்ன இருக்குன்னா, நான் இன்றைக்கி தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து இன்னும் அமௌண்ட் ஆட் ஆகலை அப்படின்னு நினைக்கிங்க. ஸோ என்ன டைமிங்க்கு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த டைமிங்க்கு அடுத்த நாள் வந்து நம்மளுக்கு ஆட் ஆகும். ஓகேவா? நீங்கள் எந்த டைமோ அந்த டைமை அடுத்த நாள் கணக்கு வச்சு பாருங்கள், ஆட் ஆயிரும். ஓகேவா?
நெக்ஸ்ட்டு Bajaj ஆப்பில் கூட இந்த மாதிரி செகண்டை வந்து நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி பிளான் கொடுக்கல. ஆனால் இதில் ஹெச்சிஎல் டெக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஆயிரத்தி மந்த்லியில் ஒரு ஆயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபாவும் டெய்லியில் ஒரு ஆயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபா, டோட்டல் ரீசார்ஜ் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா. நம்ம ரீசார்ஜ் பண்ணி அந்த மந்த்லிலையும் ப்ளஸ் டெய்லிலையும் ரெண்டுலேயுமே பை பண்ணோம் அப்படின்னா டெய்லியில் வந்து நம்மளுக்கு மொத்தம் வந்து அஞ்சு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபா. ஓகேவா? இதில் ப்ராஃபிட்டு நானூற்றி முப்பது ரூபா கிடைக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஹையாக இருக்குது, இருந்தாலும் யாரும் வந்து அது யூஸ் பண்ண வேண்டாம். ஓகேவா? நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த மந்த்லி டெய்லி ரெண்டுலேயும் முந்நூற்றி எழுபத்தி ஏழு முந்நூற்றி எழுபத்தி ஏழு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இதில் ப்ராஃபிட் வர்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஆயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபாயில் போட்டிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஐநூற்றி பதினாறு ரூபா வந்துடும். ஸோ விட்ரா பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபைவ் டேஸ் வர போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபா. நம்ம ரீசார்ஜ் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாங்கிற மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் தயவுசெய்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஹை அமௌண்ட் வேண்டாம். ஏன்னா நம்ம ரீசார்ஜ் பண்ண வேண்டியது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா பண்ண வேண்டியிருக்கலாம். எதுக்கு அந்த நானூற்றி முப்பது ரூபா ப்ராஃபிட்காக அவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படிங்கிறது எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதோ பார்த்துக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த முந்நூற்றி எழுபத்தி ஏழு ப்ளஸ் முந்நூற்றி எழுபத்தி ஏழு ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா ஓகே, அது வேணால் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது இது வந்து ப்ராஃபிட் தான், பட் இது இருந்தாலும் எனக்கு வேண்டாம், அது வந்து ஓன் ரிஸ்க் மாதிரி இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி மூணாவது வந்து இதில் கவனமாக பார்த்துக்கோங்க, ஐயாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபா ப்ளஸ் அதே மாதிரி டெய்லிலையும் ஐயாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபா இருக்கும். ஓகேவா? ரெண்டும் சேர்த்து இது பண்ணுறோன்னா இதில் ப்ராஃபிட்டே எவ்வளோ வருது பாருங்கள், ஏழாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு ரூபா தான். ஸோ இப்போ இதில் வந்து ப்ராஃபிட் வரல, அப்படி தானே? அப்படிங்கும்போது நம்ம வந்து ஆக்டிவிட்டியில் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் ஆக்டிவிட்டி வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி டேஸ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதில் you choose பண்ணுறது வந்து இந்த ஃபஸ்ட் ஒன், இதில் செகண்ட் ஒன். ஓகேவா? இந்த ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து வேண்டாம், இது மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அது வந்து ஹை லோ அமௌண்ட்டாக இருக்கலாம். முந்நூற்றி எழுபத்தி ஏழு ப்ளஸ் முந்நூற்றி எழுபத்தி ஏழுனா ஓகே. இது வந்து ஆயிரத்தி எழுபத்தி ஏழு இதுலேயும் பண்ணணும், மந்த்லிலையும் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு பண்ணணும். அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஓகேவா? எனக்கு அப்படி தோணுது, உங்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் ஆக்டிவிட்டின்னு கொடுத்துருக்காங்களா, இது வந்து இன்ன வரைக்கும் கொடுக்கல. ஓகேவா? இது கொடுத்த உடனே நான் வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டுறேன். இது வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது நான் வந்து வீடியோ மேக் பண்ணி போட்டுறேன். ஓகேவா? மோஸ்ட்லி இந்த மாதிரி ஆப்பில் வந்து ஆக்டிவிட்டி வந்து இந்த டுவெண்ட்டி செவன் டேஸு எயிட்டு இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஒரு ஃபைவ் டேஸ் த்ரீ டேஸ்ன்னு கொடுத்தாங்கன்னா கூட பார்க்கலாம். ஆனால் இதில் வந்து கொடுக்குறது எல்லாமே இந்த இருபத்தொம்போது நாள், இருபத்தெட்டு நாள், இருபத்தி ஏழு இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால் நான் வந்து வாங்கலாமா வேண்டாமான்னு கண்டிப்பாக ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட நான் அதில் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். கீழே இந்த ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணுங்கிற டீட்டெயில் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் ரிஜிஸ்டர் எப்படி பண்ணணும்னா, ரிஜிஸ்டர் பண்ணும் போது உங்களோட டீட்டெயில் போட்டு லாகின் பண்ணுறீங்களா, பண்ண உடனே ஃபஸ்ட்டு உங்களோட நேமும் இமெயில் ஐடி கேட்கும், அது கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு ட்ரேடு பாஸ்வேர்டு அப்படின்னு கேட்கும். ட்ரேடு பாஸ்வேர்டுனா விட்ரா பண்ண மோஸ்ட்டில் நம்மளுக்கு கேட்கும்ல அந்த பாஸ்வேர்டு. ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த விட்ரா பாஸ்வேர்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும்.
இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோமா? இன்வெஸ்ட் பண்ணுற டீட்டெயில் நான் சொல்லிட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து உங்களோட லிங்க்கை வேறு யாருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணோம் அப்படின்னா கீழே வந்து வெல்ஃபேர் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இன்வெஸ்ட் பக்கத்தில் வெல்ஃபேர் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இதுதான் உங்களோட இன்வைட் லிங்க். இந்த லிங்க் எப்படி காப்பி பண்ணிங்கன்னா காப்பி சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். ஓகே அப்படி கொடுத்துருங்க. ஓகேவா? ஷேர் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு எத்தனை எவ்வளோ பேர் இருக்காங்க, எத்தனை டீம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதில் நெக்ஸ்ட்டு ஒரு ஃபைவ் மெம்பர் வந்து உங்களுக்கு இதில் ஆக்டிவ் ஆகிட்டாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஓகேவா? இதே இது முப்பது பேர் உங்களுக்கு கீழே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதாவது ரீசார்ஜ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு வேலட் அப்படிக்குள்ளே போயிட்டு இதில் வந்து நம்மளுக்கு இப்போது டெபாசிட் அப்படின்னு நம்ம ரீசார்ஜ் பண்ணுறது எப்படின்னா டெபாசிட்டுக்குள்ளே போயிட்டு இதில் வந்து இப்போது நம்ம அமௌண்ட் எவ்வளோ பண்ண போகிறோம்னா எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய். ஓகேவா? அப்போது இதை டைப் பண்ணிவிட்டு கீழே சேனல் ஒன்றா ரெண்டா அப்படிங்கிறது கேட்கும்ல. ஸோ நம்ம வந்து எதனா ஒரு சேனல் ரெண்டு இதில் ரெண்டு இது இது கொடுத்து பாருங்கள். அப்படி இது இல்லைன்னா கூட ரெண்டாவது சேனலில் கொடுத்துக்கலாம். டூ டெபாசிட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் எதில் பே பண்ண போகிறீங்கன்னு வரும். பேமெண்ட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து இதில் வந்து வேலெட்டில் ஆட் ஆயிரும். வேலெட்டில் ஆட் ஆகணும் ஆட் ஆன உடனே இது வந்து நெக்ஸ்ட்டு ரெண்டு இதில் மந்த்லியும் பை பண்ணி பண்ணிக்கணும், டெய்லிலையும் முந்நூற்றி எழுபத்தி ஏழு பை பண்ணிக்கணும். ஓகேவா? ஆப் வேணும் அப்படிங்கிறவங்க இன்டர்ஃபேஸில் ஆப் ஓப்பன் ஆகும். ஓகேவா? இப்படி வ வந்தோடனே ஆப் டவுன்லோட் ஸ்டார்ட்னு இருக்கலாம். இதில் ஆப் வேணும்னா ஆப் யூஸ் பண்ணிக்கோங்க. வெப்சைட் வேணும்னா வெப்சைட் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது வந்து அஃபிஷியல் பேஜ். இதில் வந்து ஆக்டிவிட்டி லான்ச் ஆகுதுன்னு இதில் தான் நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? இது வந்து ஃபாலோ now அப்படிங்கிறத கொடுத்து வச்சு நெக்ஸ்ட்டு விட்ரா டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். இதில் வந்து விட்ரா கரெக்டாக காலையில் ஒம்பது ஐம்பத்தஞ்சிலேருந்து ஈவினிங் வந்து அஞ்சு ஐம்பத்தஞ்சு வரைக்கும். ஓகேவா? அப்போ விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா வந்து ஒன் டேயில் நம்மளுக்கு ரிசீவ் ஆயிரும். நூற்றி எண்பது ரூபா இருந்துச்சுன்னா நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். சிக்ஸ் பர்சன்டேஜ் டேக்ஸ் பிடிப்பாங்க. ஓகேவா? இப்போ உங்களோட ஆர்டரு செக் பண்ணோம் அப்படின்னா my order அப்படின்னு இருக்கலாம். இதை கிளிக் பண்ணி இதில் வந்து நம்ம என்ன பிளான் போட்டிருக்கோங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேவா? நிறைய பேர் வந்து பாஸ்வேர்டு எனக்கு மறந்துருச்சு, நான் எப்படி மாற்றுறதுன்னு தெரியல அப்படின்னு கேட்கிங்க. ஸோ அதுக்கு வந்து இது வந்து லாகின் பாஸ்வேர்டு. ஓகேவா? நீங்கள் லாகின் பண்ணுறதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா லாகின் பாஸ்வேர்டு. இது வந்து பே பிடபிள்யூஓ அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரேடு பாஸ்வேர்டுன்னு சொன்னால அதுதான் ட்ரே இது சேஞ்ச் பண்ணுறதா இதில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. மறந்துட்டீங்கன்னா கூட இதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நான் ஓரளவு அப்டேட் பண்ணிட்டேன். இதில் அந்த ஆப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த இது வந்து வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம், வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேவா? கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் long term app short term வந்து அதிகமாக நான் எடுக்க மாட்டேன். ஓகேவா? ஏன்னா அதில் அதிகமாக லாஸ் ஆகும். அதனால் நான் எடுக்கிறது கிடையாது. லாங் டேர்ம் ஆப்பு, இந்த மாதிரி invest app, ஃபண்ட் ஆப்பு, இந்த மாதிரி கான்செப்டில் உள்ளதை நான் வந்து என்னோடய குரூப்பில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.